இதுக்கு ரெண்டு சேர்த்தா நாற்பத்தி ஐயாயிரம் ரூபா. என்ன விலை ஃபர்ஸ்ட் சொன்னீங்க, எவ்வளோ குறைச்சு கொடுத்தீங்க?
ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்லி நாற்பத்தஞ்சு ரூபாய் கொடுத்துருக்கேன்.
ஐம்பத்தி அஞ்சு சொல்லி நாற்பத்தி அஞ்சு கொடுத்தாச்சு.
நாற்பத்தஞ்சு.
சரிங்கண்ணே. அதாவது ரெண்டு என்ன இடமதி போகிறோம் பார்த்தோம்னா ரெண்டும் சேர்த்து அறுபது கிலோ பல், நாலு நாலு பல்லு.
ரெண்டு குட்டி
ஆனால் இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குண்ணே. நாலு உள்ள ரெண்டு உள்ளண்ணே.
சரி, நாலு பல்லு ரெண்டு பல்லு. நீங்கள் வளர்த்தது தானோ?
ஆமாம், நம்ம
நீங்கள் தான் வளர்த்து கொண்டு வந்தீங்க. எந்த ஊர்லேருந்து கொண்டு வந்திருக்கீங்க?
என்ன பெருநாளையிலேருந்து கொண்டு வந்துருக்கேன்.
பெருநாளிலேருந்து கொண்டு வந்திருக்கீங்களா? சரி, சூப்பர் குட்டியாக இருக்கு. அதான் கை வளர்ப்பு வச்சதா மேய்ச்சல வளர்த்ததா?
இல்லை, கை வளர்ப்புல வளர்ந்ததா?
கை வளர்ப்பு வளர்த்தா. இந்த இங்கே தான் வாங்கினீங்களா? இந்த சந்தையில தான் வாங்கினீங்களா?
இல்லை, கொல்லிமுத்தூர் சந்தையில் வாங்கினேன்.
புதியமுத்தூர் சந்தையில் வாங்கினியா? என்ன விலைக்கு வாங்குனீங்கண்ணே?
வாங்கும்போது ஆயிரத்தி ஐநூறுரூவா இளங்குட்டியில் வாங்கினேன்.
பிறந்த குட்டியை ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு வாங்கி இப்போ நாற்பத்தையாயிரம் ரூபா ரேஞ்சுக்கு வளர்த்து கொண்டு வந்துட்டிய.
ஆமாம்.
சரிங்கண்ணே, நல்லா வளர்த்திக்க. எப்படிண்ணே வளர்த்திய? இப்போ இன்னும் தீவனம் என்ன முறை?
தீவன முறையில் ஒன்றும் கிடையாதுண்ணே. பாட்டில் பால், அதோட சாப்பாடு அழைத்துக்குள்ள
ஆ சரிண்ணே. ஆ அகத்தி குலை வச்சிருக்கிய. அகத்தி குலை வச்சாலும் இப்படி வந்துட்டுண்ணே. சோள அரிசி. சரிங்க சரிங்க, சூப்பர்ண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ இதில் எத்தனை குட்டிகள் இருக்கு?
இது மொத்தம் இப்போ எண்பத்தாறு குட்டி இருக்கு.
எண்பத்தாறு குட்டி இருக்கு. எல்லாம் கிடா குட்டி தானா?
எல்லாமே கிடா குட்டி.
எல்லாமே கிடா குட்டி. என்னென்ன விலை சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணே ஜோடி வந்து இருபத்தி ரெண்டு ரூபா சொன்னோம்ண்ணே.
சரிங்க ஐயா.
பதினெட்டு ரூபா வரைக்கும் கேட்டாங்கண்ணே.
பதினெட்டு ரூபா வரைக்கும் கேட்காங்க.
இருபது ரூபா கொடுத்துருவோம்ண்ணே.
எவ்வளோ கொடுப்பீங்க? ஜோடி இருபது ரூபானா கொடுத்துருவீங்க. ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபா கரையும். இது எத்தனை மாதம் குட்டி? இப்போ
இது வந்து ஒரு ஆறு மாதம் குட்டிண்ணே.
ஆறு மாதம் குட்டி ஆயிருச்சு. எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கு. மொத்தம் எண்பத்தி ஆறு குட்டி இருக்கு.
ஆறு குட்டி.
அண்ணே சொல்லுங்க, இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி விலை கேட்டுட்டு இருக்காங்க மக்கள்?
போன வாரம் கூட இருந்துச்சுண்ணே.
ஆ சரிங்க, இந்த வாரம் கொஞ்சம் பரவாயில்ல.
அது முந்தின வாரம் கம்மியாக இருந்துச்சு. பரவாயில்ல, கொஞ்சம்
எத்தனை குட்டி விற்பனை பண்ணியிருக்கீங்க?
ஏற்கனவே ஒரு ஐம்பது குட்டி கிட்ட வித்தாச்சுண்ணே. பொட்டு குட்டி கொண்டு வந்து வித்தாச்சுண்ணே.
ஏற்கனவே ஐம்பது குட்டி பொட்டு குட்டி கொண்டு வந்து விற்பனை ஆயிடுச்சு. இந்த குட்டி போய் இன்னும் இருக்கு. அதாவது ஃபைனல் ரேட் இந்த விலை நான் கொடுப்பேன்னா என்ன விலை?
பத்தொம்பது வந்தால் கூட கொடுத்துடலாம்ண்ணே.
பத்தொம்பது ரூபா வந்தால் கூட கொடுத்தான். குட்டிக்கு ஐநூறுரூவா குறைச்சி வேணாலும் கொடுத்துலாங்க. இந்த மாதிரி குட்டிகள் எதுவும் தேவைன்னா எங்கே வந்து உங்களை பார்க்க வரலாம்?
நம்ம நம்பர் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப்பில் கூப்பிட்டாலே நம்ம அனுப்பிடலாம். மொத்தமாக வாரம் வாரம் நூறு நூறு இரநூறு குட்டி அனுப்புகிறோம்.
சரிங்க.
நம்பர்
ஆ சொல்லுங்கண்ணே.
அறுபத்தி மூணு எண்ணூறு முந்நூறு.
ஆ சரிங்கண்ணே. சரிங்க அண்ணா, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து கேட்டாங்கன்னா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரித்து கம்மியாக கொடுங்கண்ணே. சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ இருக்கு. என்ன விலைண்ணே?
விலை கொஞ்சம் அதிகம் தானே.
விலை அதிகம் தான். என்ன விலைன்னு சொல்லுங்கள் மக்களுக்கு.
எனக்கு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிக்கணும்.
இந்த கிடாயா இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. நல்ல கிடாய் தான், கலரு அம்சம். ஆனால் அதாவது கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
ஏன்னா கோயிலுக்குண்ணே.
கோயிலுக்கு. கோயிலுக்குங்கனாலும் வாங்கியாச்சு. விலை கொடுக்க கொடுத்து என்ன மதிப்புன்னு வரும்?
ஏன்னா மதிப்பு பார்த்தீங்கன்னா இருபது கிலோ கறி தான்.
இருபது கிலோ வரும். அதாவது கிலோ ஆயிரம் ரூபா கணக்கு வந்துட்டு. சரிண்ணே, இந்த கலருக்கு மதிப்பு என்னண்ணே? நமக்கு எந்த ஊருண்ணே?
நமக்கு தூத்துக்குடி தெற்கு கல்மேடு
தூத்துக்குடி தெற்கு கல்மேடு.
பக்கத்தில், தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு கல்மேடு.
தூத்துக்குடி மாவட்டம் தெற்கு கல்மேடு. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குண்ணே?
ரொம்ப அதிகம்ண்ணே.
ரொம்ப அதிகம், ரேட் அதிகம் தான்.
எல்லாமே ரேட் எல்லாமே அதிகம் தான்.
அதாவது எத்தனை கடை இந்த மாதிரி பார்த்துப்பீங்க இந்த சைஸில் இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னு?
மேலேயே பார்த்துருக்கண்ணே.
என்னண்ணே மேலையும் கடை பார்த்தாச்சு, அவனை அமையலை.
மேலையிலையும் கடாய் பார்த்தாச்சு.
என்னண்ணே இது அமைஞ்சிட்டு இந்த கலருக்காக.
கலருக்காண்டி வாங்கியிருக்கு.
இது பல்லு போட்டானே.
பல்லு போடல.
பதினஞ்சு இருபத்தி மூணு ஊட்டி வாங்கியிருக்கேனே.
இருபத்தி மூணு குட்டி வாங்கியிருக்கேன். எல்லாம் நல்லா தெளிவான குட்டியாக பார்த்து பார்த்து வாங்கியிருக்கியா.
ஆமா,
ஜோடி என்ன விலை வந்துச்சு?
ஜோடி வந்து இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாண்ணே.
ஜோடி இருபத்தி ரெண்டாயிரம் வந்துட்டானே.
ஆமா,
ஆனால் அதெல்லாம் இந்த குட்டிலாம் இப்போ எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இந்த குட்டிகள்?
இது வந்து
நாலு மாதம் தானே.
ஆமா,
நாலு மாசத்துல இவ்வளோ தெளிவாக இருக்க. ஆனால் அதாவது சொல்லுங்க, இப்போ என்ன அம்சம் பார்த்து வாங்குறீங்க இந்த குட்டி?
அதோடைய கலரை பார்த்து வாங்கியிருக்கேன்.
இந்த கலரை பார்த்து வாங்கியிருக்கிய.
ஆமா அண்ணே, அளவு இருந்து வந்திருக்கோம்ண்ணே.
அண்ணன் எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு அடிக்கடி. அழகர் கோயிலேருந்து வந்திருக்கிய.
ஆ, வாடிக்கை வர்றதானே நம்ம.
ஆ, வாடிக்கை வருவிய என்னண்ணே?
ஆமா,
என்ன இப்போ போன விட வாங்கிட்டு போன குட்டிலாம் நல்லா இருக்கா?
அதெல்லாம் தெளிவா இருக்குண்ணே.
வளர்த்து விற்பனை பண்ணியாச்சா எப்படி?
விற்பனை பண்ணியாச்சு, அதெல்லாம் விற்பனை பண்ணியாச்சு. இப்போ வந்து வாங்குறதுக்காக இது வந்து.
அடுத்து வாங்க வந்தாச்சு.
ஆமா
ஆனால் சொல்லுங்க, இப்போ இந்த விலைக்கு வா கூடின விலை தான் கொடுத்து வாங்கியிருக்கிய. எப்படி இது எப்படி எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க?
அண்ணே, ஒரு வருஷம் வள வளர்த்தே ஆகணும்.
ஒரு வருஷம் வளர்க்கணும். ஒரு வருஷம் வளர்த்தா என்ன பயன் உண்டு இந்த குட்டி? இப்போ நம்ம ஜோடி இருபத்தெண்டு ரூபாய்க்கு வாங்கின குட்டி என்ன விலைக்கு விற்கும்?
இருபத்தி ரெண்டு வாங்கினா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்குண்ணே.
இருபத்தஞ்சு ரூபா வரைக்கும் விற்கும். ஆனால் இப்போ என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க நீங்கள்? அப்புறம் கரெக்டாக இப்போ என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க ஜோடி?
எப்படி? இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா.
அதாவது ஒரு குட்டி பதினோரு ரூபா கணக்கிட்ட நெருக்கி வந்துட்டு என்னண்ணே? சரிங்க சரிங்க. இப்போ டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் எவ்வளோ ஆகும் மதுரை கொண்டு போக?
இங்கேருந்து மதுரை போகிறதுக்கு ஐயாயிரம் வந்துடும்ண்ணே.
ஐயாயிரம் வந்துடும்.
ஆமாம், நாங்கள் ஒரு ஆறு பேர் வந்துருக்கோம்.
சரிங்க சரிங்கண்ணே. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, பதி பதினோரு குட்டி எல்லாமே கிடா குட்டி தானா? எல்லாமே கிடா குட்டி தான். ஜோடி என்ன விலைக்குன்னு வாங்கியிருக்கீங்க? ஜோடி பதினோரு ரூபா. என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கீங்க? ஆ, பத்தாயிரம் ரூபாய் கேட்டீங்க. ஆ, பதினோரு ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. பதினோரு ரூபா எப்படின்னா ரேட்டு பரவாயில்ல இன்னைக்கு குட்டிகளுக்கு? இன்னைக்கு இந்த குட்டிகளுக்கு ரேட்டு பரவாயில்ல. இன்னைக்கு நிலவரம் எப்படின்னா சந்தை நிலவரம் பரவாயில்ல. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணே? அலங்காநல்லூர்லேருந்து வந்திருக்கீங்க. பதினோரு குட்டி எப்படின்னு கொண்டு போக போறிய?
இந்த வண்டி வேன் இருக்குண்ணே.
வேன் இருக்கு. சரிங்க சரிங்க. இது எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும் இப்போ?
மூணு மாதம்
மூணு மாதம் குட்டி. கொண்டு போனோன்னு என்ன தடுப்பூசி பூச்சி மருந்து எதுவும் போடணுமா?
பூச்சி மாத்திரம்
பூச்சி மாத்திரை மட்டும் போடணும். எப்படிண்ணே உடனே போட்டுருவீங்களா இல்லை டைம் ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு போடுவீங்களா? எப்படி?
ஒரு வாரம் ஒரு வாரம்
ஒரு வாரம் கழிச்சு போட்டுருவீங்க. என்னண்ணே என்ன மாதிரி தீவனம் வைக்கிறது உண்டு? மேய்ச்சலா கையறையா?
கையறை.
கையறை தானே. குட்டிகளுக்கு கையறை வச்சு தான் வளர்க்குறது உண்டு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ம், என்ன வருது? ஒரு குட்டி பதினோரு ரூபா கரையும். என்ன வேணா கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? ஒம்பது ஐநூறு கேட்காங்க. என்ன வேணா நீங்கள் கொடுக்க போறீங்க? பத்து ரூபா கொடுத்தலாம். இது எத்தனை மாதம் குட்டியான இருக்கும்? ஆறு மாதம் குட்டி. அதாவது வாங்கி கொம்பூரி விட்டு பூச்சி மருந்து கொடுத்து வளர்த்தா நல்லா லாபம் கொடுக்கணும்ண்ணே. ஆறு மாசத்துல நல்ல பெருவெட்டான கிடாய் ஆயிரும். இல்லை ரா கிடாய் தானே? சரிங்கண்ணே, சூப்பர். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்கு? பரவாயில்லாம வித்துட்டு இருக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே, சூப்பர். ம், இது என்ன விலை வந்துச்சு?
ரெண்டு குட்டி சேர்த்து பதிமூணு ரூபாண்ணே.
ரெண்டு கிடா குட்டி தானா?
ஆமாண்ணே, ரெண்டு.
ரெண்டு கிடா குட்டி தான். எப்படி பார்த்து வாங்கியிருக்கீங்க? அதாவது சந்தை நிலவரம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
சந்தை ரே ரேட்டு அதிகம்ண்ணே.
ரேட்டு அதிகம். நமக்கு எந்த ஊருண்ணே?
நம்மளுக்கு எப்போதும் ரன் பக்கத்தில் ஆதனூர்ண்ணே.
சரிங்க. இந்த மாதிரி குட்டியை வந்து நீங்கள் எப்படி பார்த்து வாங்குறீங்க? அதாவது எவ்வளோ நாள் வளர்க்கணும்னு தேர்வு செஞ்சு வளர்க்க வளர்க்கணும்னு வாங்குறீங்க?
கரெக்டாக ஒரு வருஷம் வளர்ப்போமே, அடுத்த வருஷம் பக்ரீத் வரைக்கும் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் வளர்ப்பீங்க. அடுத்த வருஷம் பக்ரீத் வரைக்கும். ரெண்டு குட்டி தானா?
ஆமாண்ணே, ரெண்டு.
ரெண்டு குட்டி தான். ரெண்டு குட்டி வளர்த்தா எப்படின்னா லாபம் கிடைக்குமா?
அதெல்லாம் லாபம் கிடைக்கும்ண்ணே.
லாபம் கிடைக்கும். லாபம்னா எப்படின்னா எவ்வளோ இப்போ அடுத்த வருஷம் பக்ரீத் வரைக்கும் வளர்க்கணும், என்ன முறையில் வளர்க்குறது உண்டு? மேய்ச்சலா கையறையா எப்படி?
கையற தானே.
கையறை தான். கையறைனா என்ன என்ன வைக்கிறது உண்டு தெரியாத மக்களுக்கு சொல்லுங்கள்.
அகத்தி குலை தோட்ட தோட்டம் இருக்குது, தோட்டத்தில் அகத்தி குலை எல்லாம் போட்டிருக்கோம்.
சரிங்க சரிங்க. ஆ, தடுப்பூசி எதுவும் போட வேண்டியிருக்குமா? இதுக்கு தடுப்பூசி போடணும்.
ஆமாண்ணே, தடுப்பூசி போடணுண்ணே.
எப்போ தடுப்பூசி போடுவீங்க?
இன்னும் ஒரு
ரெண்டு மாதம் தடுப்பூசி, பூச்சி மருந்து பூச்சி மருந்து கண்டிப்பாக கொடுத்தணும். என்ன நல்ல பொட்டு குட்டி. ஆனால் ரெண்டு வளர்த்த லாபம் கிடைக்குமா? அடுத்து விற்கும் போது எப்போ விற்பீங்க? பக்ரீத்துக்கு என்ன விலைக்கு போகும்னு ஒரு அப்ராக்சிமேட் குறைஞ்சது. சரிண்ணே சரிண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே. சரிண்ணே, குறைஞ்ச இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போகும். சரிங்கண்ணே. அதாவது வாங்கும்போது ஜோடி ஜோடி பதிமூணு, அதுக்கு குறைஞ்சி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் போகும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. ஆ, என்ன விலை சொன்னீங்க? என்ன விலைக்கு தீர்ந்ததுக்கு?
பன்னெண்டு ஐநூறு
பன்னெண்டு ஐநூறு சொன்னீங்களா?
ஆமாம், பத்து ரூபாய்க்கு கொடுத்துருக்கு.
இப்போ என்ன விலை கொடுத்ததுக்கு? பத்து ரூபாய்க்கு கொடுத்தாச்சு. இது எப்படின்னு எத்தனை மாதம் குட்டியாக இருக்கும்?
ஒரு ஒரு வாரத்து ஒரு குட்டி ஆகும்.
ஒரு வருஷம் குட்டி ஆக போகுது. சரிங்கண்ணே.
பல்லு ரெண்டு பல்லு போடுற பரவாயில்ல.
ரெண்டு பல்லு போடுற பருவமாயிட்டு இது எப்படின்னா இன்னும் கோயிலுக்குலாம் வளர்த்த விற்றோம்னா கொஞ்சம் நல்ல காசு கிடைக்குமே என்ன?
ஆமாம் ஆமாண்ணே.
சுத்த செங்கடாய் தானோ?
ஆமாம், சுத்தம் கிடையாது.
சரிண்ணே. இது எப்படி வளர்த்ததான் வாங்கி கொண்டு வந்தீங்களா?
நாங்கள் வாங்கி வியாபாரி தான்.
வியாபாரி தான்.
வாங்கி
இது எப்படின்னா என்ன ஸ்பெஷல்? எப்போ கொண்டு வந்து எப்போ வளர்த்து விற்றா அது லாபம் கிடைக்கும் நல்லா? ஆ, பண்டிகைகளுக்கு கோயிலுக்கு.
இதுவா இது இந்த பண்டிகைகள் கறிக்கடைக்காரனே வாங்கி.
அப்படியா? அதாவது நல்ல குட்டி வந்து இதுக்கு தான் போயிருக்கு.
ஆமாம்
அதாவது கோயிலுக்கு ஏதாச்சும் வளர்ப்புக்கு வாங்கிட்டு போனால் லாபம் தானே?
ஆமாண்ணே.
சரிங்க. நீங்கள் சந்தை நிலவரம் எப்படின்னா அதுக்கு டல்லு தான்.
கொஞ்சம்
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. நீங்கள் முப்பத்தி அஞ்சா? எப்படிண்ணே விலை கூடவா குறைவா இன்னைக்கு? விலை கூட தான். ஆடு ரெண்டு சென்னை உண்டா? என்னண்ணே ஆடு சென்னை தான். எப்படிண்ணே எத்தனை மாதம் சென்னை உண்டு? ரெண்டு மாதம் சென்னை, அது மூணு மாதம் சென்னை. இன்னைக்கு சந்தை நிலவரம்னு பார்த்தா எப்படி இருக்கு? இன்னைக்கு சந்தை நிலவரம் அதிகம். பல்லு எப்படிண்ணே? ஆ, பல்லு பல்லு ஆறு பல்லு. இந்த ஆட்டுக்கு அதுக்கு பல் தேஞ்சிருச்சு. இன்னும் எத்தனை வருஷம் நம்ம வளர்த்துக்கலாம்? நாலு வருஷம் வளர்க்கலாம். தடுப்பூசி எதுவும் போடணுமாண்ணே? தடுப்பூசி போட வேண்டாம். சரிங்கண்ணே. எந்த ஊரில் கொண்டு போறீங்க? சோழவந்தான் பக்கம் கொண்டு போறீங்க. சரிங்க சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிண்ணே. ஆ, சூப்பர் ஆடு, தெளிவாக இருக்கு. நல்லா கலர் என்னண்ணே? கலருக்காக ரேட்டு, இந்த ரேட்டுக்காக க கலருக்காக ரேட்டு என்னண்ணே? சரிண்ணே. வேறு ஆடு எதுவும் வளர்க்கல அந்த மாதிரி? சரிங்க சரிங்கண்ணே. ஆ சரிண்ணே.
திருநெல்வேலி ஆலங்குளம்.
திருநெல்வேலி ஆலங்குளம். மொத்தம் எத்தனை குட்டிண்ணே இருக்கு? மொத்தம் இருபது குட்டி. இருபதுமே கிடா குட்டி தானா? இருபதுமே கிடா குட்டி. சந்தைக்கு எத்தனை மணிக்குண்ணே வந்தீங்க நீங்கள்?
அது நம்ம லோக்கல் வண்டி தான்.
சரிங்க.
காலையில வந்தாங்க.
ஓ, ஆட்டுக்காக காலையிலே வந்து வந்தாலும் இருபது குட்டி தான் பிடிக்க முடிஞ்சதுக்கா?
இல்லை, அவங்களுக்கு தேவை அவ்வளோதான்.
தேவையே இருபது குட்டி தான். ஆனால் எல்லாமே கிடா குட்டி தானே?
எல்லாமே கிடையாது.
எட்டயபுரத்துக்கு ஃபேமஸான பொட்டு குட்டி. சரிங்கண்ணே, சூப்பர், தெளிவாக இருக்குது. ஆனால் இங்கேருந்து தென்காசி போக எவ்வளோ வாடகை ஆகும்?
நாலு ஐநூறு வரைக்கும் போயிருக்கு.
ஆறு நாலாயிரத்தி ஐநூறுரூவா ஐயாயிரம் ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு.
நாலு ஐநூறு அஞ்சு ரூபா வரைக்கும் போயிருக்கு.
சரிங்கண்ணே, சூப்பர், ரொம்ப நன்றி.
ஜோடி இருபது ரூபாப்பா.
ஒரு குட்டி பத்தாயிரம் ரூபா ரேட்டு வந்துட்டு. நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? அழகர் கோயில். ஆனால் இந்த மாதிரி எத்தனை குட்டி வாங்குவீங்க?
நாங்கள் இருபது குட்டி முப்பது குட்டி வாங்குவோம்.
இருபது குட்டி முப்பது குட்டி வாங்குறது உண்டு. சரிங்கண்ணே. இது எப்படி இன்னைக்கு சந்தை நிலவரம் பரவாயில்லையா? இன்னைக்கு இன்னைக்கு விலை ஓவர்.
இன்னைக்கு விலை ஓவரு.
இப்போ எத்தனை குட்டி பிடிச்சிருக்கு?
ஆமா, ஆறு குட்டி.
ஆறு தான் பிடிச்சிருக்கு. மேற்கொண்டு பிடிக்க வேண்டியிருக்கானே? இன்னும் பிடிக்க வேண்டியிருக்கு.
இன்னும் ரெண்டு மாசம்
சரிங்கண்ணே. சரி இருக்கிறீங்க.
முப்பத்தாறு குட்டி இருக்கியா?
முப்பத்தாறு குட்டி இருக்கு. எல்லாமே கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
எல்லாமே கடை குட்டி, ஒரு மொட்டை குட்டி கிடையாது.
எல்லாமே கிடா குட்டி தான். சரிண்ணே. இதெல்லாம் எப்படிண்ணே குட்டி விலை என்ன விலை சொல்கிறீங்க?
ஜோடி பன்னெண்டு ஐநூறு சொல்றேன்,
ஜோடி பன்னெண்டு ஐநூறு சொல்கிறீங்க. என்ன விலைனா கொடுப்பீங்கண்ணே?
பதினோரு ரூபா கொடுத்துருவோம்.
பதினோரு ரூபானா கொடுத்துருவீங்க. சரிங்கண்ணே. எல்லாமே கொடியாட்டு குட்டி தான். சரிங்கண்ணே. இப்போ என்ன கெட்டிருக்கீங்க சாப்பிட்றதுக்கு?
வேப்பங்குளை
வேப்பங்களை. ஏன்னா வேப்பங்களை கட்டியிருக்கு?
வேப்பங்குளை நல்லா தின்னுமுண்ணே, விரும்பி சாப்பிடும்.
நல்லா திங்கும். சரிங்கண்ணே. விரும்பி சாப்பிட்ற குட்டி தான். இது எப்படிண்ணே எத்தனை மாதம் வளர்த்து கொண்டு வந்திருக்கு?
இது இப்போ ஒரு மூணு மாசம் குட்டி தானே,
மூணு மாதம் குட்டி தான். இன்னும் எவ்வளோ நாள் வளர்த்தா நமக்கு லாபம் கிடைக்கும்?
இன்னும் ஒரு மூணு மாசம் வளர்த்தா போகும்ண்ணே.
ஆ, ஜோடி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ரூபா வரைக்கும் விற்கும்.
ஜோடி இருபத்தி ரெண்டு ரூபா இருபத்தி மூணு ரூபாய்க்கு.
மேலேயும் ஃபுல்லாக வேப்பங்களையா வச்சிருக்கீல?
பூரா வேப்பங்குளம் தான்.
அதானே, ஃபுல்லாக வேப்பங்களை தான்.
வண்டி அப்படியே போடணும்.
அதானே, ஃபுல்லாக வேப்பங்களை தானே. சரிங்க சரிங்கண்ணே. சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. ரொம்ப நன்றிண்ணே. ஆ, விலைக்கு சொன்னாங்க, என்ன விலை குறைச்சி வாங்கியிருக்கீங்க?
இருபத்தஞ்சு சொன்னாங்க.
சரி, இருபத்தி அஞ்சு சொன்னதை இருபத்தி ரெண்டுக்கு வாங்கியிருக்கா. என்ன மதிப்பு வரும் இட மதிப்புன்னு பார்த்தா? கிட்ட நல்ல ஒன்று போல இருக்க.
இருபத்தி மூணு கிட்ட வரும்.
இருபத்தி மூணு கிலோ கிட்ட வரும். பல்லு போட்டால் பல்லு போடலையா?
அது தெரியல, நமக்கு ஒரு அண்ணன் தான் வாங்கி
நமக்கு ஒரு அண்ணன் தான் வாங்கி கொடுத்துருக்காப்ல. இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இந்த குட்டிகளுக்கு?
சுமார் தான் சொன்னாங்க.
சுமார் தான். சந்தை நிலவரம் சுமாராக தான் இருக்குண்ணே. சரிங்கண்ணே. அதாவது நல்ல தெளிவாக இருக்குது. எப்படி பார்த்து வாங்கினீங்க? கோயிலுக்கா வளர்ப்புக்கா எப்படி?
கோயிலுக்கு தான்.
கோயிலுக்கு தான். எந்த ஊரில் கொண்டு போகிறீங்க?
ராஜபுரம்.
சரிங்க, சூப்பர், ரொம்ப நன்றி. எப்படிண்ணே வளர்ப்புக்கா ஆட்டுக்கா எப்படி? வளர்ப்புக்கு போகுது. எந்த ஊரில் கொண்டு போறீங்க?
தூத்துக்குடி.
தூத்துக்குடி தான். என்ன விலை சொன்னாங்க? எவ்வளோ குறைச்சி வாங்கியிருக்கு?
பதினேழு ரூபா சொன்னாங்க, பதினஞ்சு ரூபா வாங்கியிருக்கு.
ஆ, எவ்வளோக்கு வாங்கியிருக்கு? பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு வாங்கியாச்சு. பல்லு போட்டானே? பல்லே போடலை. நல்ல தரம் உடனே, நல்ல தரம், நல்ல அம்சம். இன்னைக்கு சந்தை நிலவரம் எப்படி இருக்குது இதுக்கு? நல்ல சூட்டு. மக்கள் வந்தால் நல்லா திருப்தியாக வாங்கிட்டு போகலாம். அதாவது விலை கூட இங்கேலா?
விலை கூட தான்.
விலை கூட. எத்தனை வாங்கியிருக்கீங்க இந்த மாதிரி?
ஒன்று தான்,
ஒன்று தான் வாங்கியிருக்கீங்களா? எப்படின்னு தூத்துக்குள்ளே மேய்ச்சல் விட்டு வளர்ப்பீங்களா, கையற வச்சு வளர்ப்பீங்களா? கையறை. கையறனா என்ன தீவனம் வைக்கிறது உண்டு? என்ன தீவனம் வைக்கிறது உண்டு?
குச்சி புண்ணாக்கு
குச்சி புண்ணாக்கு எல்லாம் வா வெளியே விலைக்கு வாங்கி தான் வைக்கணும். சரி, விலைக்கு வாங்கினா கட்டுப்படி ஆகுமா?
ஒன்று தானே.
ஒன்று தான். அதான் ஆசையாக வளர்த்துக்கிடுவீங்க. சரிங்க, ரொம்ப நன்றி.
ஜோடி இது பதினஞ்சு ஐநூறு சொல்கிறேண்ணே.
பதினஞ்சு ஐநூறு சொல்கிறீங்க.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.
எப்படிண்ணே என்ன வேணாலும் ஃபைனலாக கொடுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க?
ஏன்னா பதினாலு ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம்.
பதினாலுக்கு மேலே வந்தால் கொடுக்கலாம்னு நினச்சிருக்கீங்க. இது எப்படிண்ணே எல்லாமே கிடா குட்டிகளா பொட்டை குட்டிகளும் இருக்கா?
எல்லாமே கிடா குட்டி மட்டும் தானே கிடக்கு.
கிடா குட்டி மட்டும் இருக்குது. இதெல்லாம் எத்தனை மாதம் குட்டிகளாக இருக்கும்?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எப்படி வளர்ப்பு வளர்ப்பு முறை வளர்க்கணும்?
ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு மாதத்துக்குள்ளே இருக்குண்ணே.
சரிங்க.
இந்த குட்டி வந்து கிறங்காதுண்ணே.
கிறங்காது. எப்படிண்ணே கிறங்காதுன்னா எப்படி என்ன சொல்கிறீங்க?
ஆமாம் ஆமாம். கிறங்காதுன்னா இது வந்து அந்த குடிமுறுக்கு இல்லாமல் பால் பால் குடிக்காமல் காட்டில் வளர்ந்து.
ஆ, காட்டில் வளர்ந்த குட்டி, அதனால கிறங்காமல் இருக்கணுண்ணே.
ஆமாண்ணே.
சரிங்கண்ணே. இன்னைக்கு நிலவரம் எப்படி பார்த்தா?
ஏன்னா நல்ல பொருள் நல்லா தான் விற்கிதுண்ணே.
நல்ல நல்ல பொருள் நல்ல விலைக்கு வித்துட்டு இருக்குண்ணே.
நல்ல பொருள் நல்ல விலை தானே. ஆமாம்.
சரிங்க சரிங்கண்ணே.
ம்.
அண்ணா நமக்கு எந்த ஊருண்ணே?
ஏன்னா நம்மளுக்கு உள்ளூர் தானே, எட்டயபுரம் தானே.
சரி சரிண்ணே சரிண்ணே. அதாவது தரமான குட்டிகளாக அதுக்கு. சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே சார்.
ஆமாண்ணே, ஆமாம் ஆமாம்.